திராவிட இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது என மதுரையில் நடந்த நடைபயண நிறைவு விழாவில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்தார். போதைப்பொருள் ஒழிப்பு, சாதி மத மோதல் தடுப்பு உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி திருச்சியில் கடந்த 2ஆம் தேதி தொடங்கிய சமத்துவ நடைபயணத்தை அவர் மதுரையில் நேற்று நிறைவு செய்தார். நிறைவு விழாவில் கவிஞர் வைரமுத்து, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது என்று வழிநடுக சொல்லி வந்தேனே. நாங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல, வைணவத்துக்கு விரோதிகள் அல்ல, சைவ சமயத்துக்கு எதிர்ப்பாளர்கள் அல்ல.
போதையை நீங்கள் சாதாரணமாக கருதுகிறீர்கள். இல்லை தோழர்களே, இல்லை. இந்த உலகத்தை, மனித சக்தியை, மனித வாழ்க்கையை பின்னுக்கு இழுக்கக்கூடிய சக்தி போதைக்கு உண்டு. தமிழ்நாட்டை விட்டு மது வெளியேறாமல் இருக்கலாம், ஆனால் மதுவை விட்டு தமிழன் வெளியேற முடியும். இதை வைரமுத்து சொன்னான்.
ஏன்னா இன்னைக்கு சமத்துவம் தான் நாட்டில் அல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனை சமத்துவம் இன்மைதான். சமத்துவம் இன்மை இல்லாம இருக்கிறனால்தான் தேவையில்லாத கொலைகள், தேவையில்லாத உயிரிழப்புகள். இப்போ இந்தியாவுக்கு மட்டுமல்ல, நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. உலகத்துக்கே முன்னோடியாக இருக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிறது.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.